சார் வணக்கம் சார், நான் arasiyal thelivom Vinod பேசுறேன் சார்.
சொல்லுங்க.
சார், தென்திருப்பேரையில் நாளைக்கு ராமர் கோயில் ayodhyaல கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தென்திருப்பேரையில் ராம பஜனை பண்றதா பொதுமக்கள் முடிவு பண்ணியிருந்தாங்க. அனைத்து ஜாதியினரும் இணைந்து பண்றதா முடிவு பண்ணியிருந்தாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா கோவில் தரப்பிலிருந்தும் காவல்துறை தரப்பிலிருந்தும் வந்து இன்னைக்கு திடீர்னு ஒரு சம்மன் அனுப்பி தடை விதிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த தடை எழுத்துப்பூர்வமா கொடுத்திருக்காங்களா?
எழுத்துப்பூர்வமாக சம்மன் அனுப்பியிருக்காங்க சார். சம்பந்தப்பட்ட நபருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க காவல்துறையிலேருந்து. நீங்கள் இந்த மாதிரி எதுவும் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
அதாவது மத நிகழ்ச்சிகளுக்கு நாம் அனுமதி வாங்க தேவையில்லை.
ம். ஆ ஆ
காவல்துறையின் பயமுறுத்தலுக்கு நாம் அடிபணிய வேண்டாம்.
Okay sir.
மேலும் அறநிலைத்துறை அதிகாரிகள் பலரிடமும் பேசியிருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனா கமிஷனர் HRNC ஏன்னு தெரியல, 2 நாளா என் போனை எடுக்க மாட்டேங்கிறார்.
Okay sir.
அவர்களுக்கும் சொல்லியிருக்கேன், எங்கிட்ட பேசின அத்தனை பேரும் நான் என் ஏரியாவில தடுக்க மாட்டேன்னு. ஏன்னா இவங்க எழுத்துப்பூர்வமா எந்த ஈவோவும் கொடுக்கல, வாய்மொழியா சொல்றாங்க, இல்ல வாட்ஸ்அப்ல மேலிருந்து செய்தி வந்திருக்குன்னு காட்டுறாங்க.
Okay sir. வாட்ஸ்அப் செய்தி தான் இங்கேயும் காமிச்சிருக்காங்க EO.
நீங்க வாட்ஸ்அப்ல இதுக்கு முன்னாடி HRNC commissioner குமரகுருவா அவர் இருந்த பணமே வசூல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
இது சட்டவிரோதம், நீதிமன்றத்துல வழக்கு தொடருவோம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
அதுக்கான வேலைகள் இருக்குது.
Okay sir.
இந்த வாட்ஸ்அப்ல ஒரு கருவியா வச்சு அர்ச்சகர்களை பயமுறுத்துகிறார்கள்.
ஆ okay
இதுக்கு நாம பயப்பட தேவையில்லை.
okay sir.
நானே நாளைக்கு கொப்படிம்மன் கோயில்ல இதற்கான பூஜை வந்து பண்ணி பொங்கல் விநியோகம் தொண்டர் இது பக்தர்களுக்கு கொடுக்கறோம். அது மாதிரியே நீங்க எல்லா இடத்துலையும் தடையை மீறி செய்யுங்க.
Okay sir.
கைது பண்ணுனா பண்ணட்டும் பார்ப்போம்.
சரி சார்.
வீணா சாதாரண ஒரு கோவில் விஷயத்தை, மத விஷயத்தை இவர்கள் போராட்டமாக மாற்ற மாட்டார்கள்னு நம்புவோம்.
ஆ ம் Okay sir. இப்போ வந்து சார், இப்போ தென்திருப்பேரைங்கிறது ஒரு சின்ன கிராமம், நவ திருப்பதியில் ஒன்று. அது வந்து சுக்கரஸ்தலமாக வந்து போற்றப்படுது. அந்த மாதிரி இடத்துல வந்து இதை, அதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் ஒரு பஜனையும் வந்து பஜனை நடக்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். அதை எதுக்கு சார் இவ்வளோ சென்சிட்டிவாக மாத்துறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு பதட்டமான சூழ்நிலை கொண்டு வராங்கல்ல சார்.
நீங்க முட்டாள்கள், அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கின்ற முட்டாள்கள் பாரதிய ஜனதா கட்சி அரியணை ஏற்ற வேண்டும் நினைச்சு செய்யறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஓ
நாம இத ராமஜென்மபூமி விஷயமா மாத்திரமே பார்க்கணும்.
ஓகே சார், கண்டிப்பா சார். இப்போ வந்து அதை தடையை மீறி நீங்க பண்ண சொல்றீங்க, கைதானா கைதாகுங்கிறீங்க, அப்படிதானே?
ஆமா, தடையை மீறி பண்ணுங்க. நானே காரைக்குடி கொப்புடம்மன் கோயில்ல பூஜை பண்றேன் 11 மணிக்கு.
Okay sir. Sir, உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எனக்கு கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.
நல்லது, நன்றி.